Welcome to Sanjana samayal. Chakkaravalli kizhangu dosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வேலையும் இழுக்காது, ரொம்ப நேரமும் ஆகாது. தேவையான பொருளும் சரி, சிம்பிள் ஐட்டம் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். சரி, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நான் வந்து கால் கிலோ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு உதுத்து எடுத்துக்கிறேன். தோல்லாம் உரிச்சு எடுத்துட்டு இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ அது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து முக்கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் தான் செய்ய போகிறேன். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ இது கூட வந்து நம்ம ஒன்றரை கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாவே போதும். இது கூட வந்து நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் ஏலக்காவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இது வந்து புளிக்கணும்லாம் தேவையில்ல. இந்த மாவுலாம் செட் ஆகி வரத்துக்கோசரம் தான் நம்ம ஒரு மணி நேரம் அப்படியே வைக்கிறது. வெளியில் வச்சாவே போதும், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும் அவசியம் இல்லை. இப்போ ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்சு உப்பு இதெல்லாம் சேர்த்து மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ இது இருக்கட்டும். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா செட் ஆகி வந்தோடனே இப்போ நம்ம வந்து இப்போ தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இது வந்து மொத்தமாலாம் ஊற்ற தேவையில்ல, நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பேன் கேக் மாதிரி கூட ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வந்தோடனே இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு மறுபடியும் மேலே கொஞ்சமாக நெய் மட்டும் தடவி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சைடும் சரி ஒரு ரெண்டு நிமிஷம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்தால் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். சைட் பை சைடாக நம்ம ஒன்று ஒன்றா நம்ம அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குல்ல. நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறதால தான் கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கலரும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி இன்னொன்று நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து ஊற்றி நல்லா தோசை மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சம் மேலாப்பில் நெய் மட்டும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது வந்தோடனே திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்தால் சக்கரவள்ளி கிழங்கு தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.